வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்,
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தோணுது. உட்காருங்க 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 தம்பி. நீங்க உட்காராம நான் உட்கார மாட்டேன். அவ்வளவு மரியாதை எனக்கு உங்க மேல. உட்காருங்க.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோடய தமிழை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சுமி சேனல் போனதுக்கு யார் காரணம்
பக்கத்துல அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
அப்படின்னு பார்த்துருப்பீங்களா? அதோட பற்றி முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன மாதிரி வீடியோ போட போகிறோன்னா, தூரத்தில் ஒரு பாத்திரம் விளக்குற சவுண்டு கேட்குதா, அந்த சவுண்டை கட் பண்ண போகிறோம். எம்மா பாத்திரம் விளக்குறத நிப்பாட்டுமா, அவ்வளோதான். எங்கள் அம்மா, என்னை பெத்த அம்மா பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே ரெடி. இப்போ வந்து கண்ணனுக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் kumaresan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். நேற்று வீடியோ போட்டோம், அதுக்கு முந்தின நாள் வீடியோ போட்டோம். இப்போ வந்து ஒரு நாள் கேப் விட்டு இன்றைக்கி வீடியோ போடுறோம். என்ன ரீசன்னா, தொடர்ந்து வேலைகள், என்னுடைய முக்கியமான பணிகள்லாம் இருந்துச்சு, மக்கள் சேவை பணிகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. நிறையா பேர் வந்து எனக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணீங்க. எல்லா பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி.
விடடா. எங்க போய் முடிய போதும்?
ரெண்டு மூணு பேர் எனக்கு கால் பண்ணி ட்ரீட்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்னால் பண்ண முடியல. என்ன காரணம்னா, எதாக இருந்தாலும் நேரடியாக போய் நான் பண்ணணுன்றது தான் என்னோடய விருப்பமே. அப்படி தான் நான் பண்ணேன் ஒரு சில விஷயங்கள். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம அனாவசியமாக எந்த ஒரு செலவுகளும் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன். அதே மாதிரி அனாவசியமான பே விஷயங்களும் தலையிட மாட்டேன். அதனால் என்னை புறக்கணி நான் என்னால் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எனக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. மனசார விஷ் பண்ணியிருந்தீங்க. கமாண்ட்லேயும் நிறையா பேர் என்னை வாழ்த்து பேசியிருந்தீங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து எல்லாருமே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் இன்னைக்கு இல்லை நாளைக்கு உங்களுக்கு ஏறிடும். அநேகமாக இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து ஏறிடும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் பேங்க் பேலன்ஸை வந்து பேலன்ஸாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அமௌண்ட் வந்து டக்குன்னு ஏறும். இந்த விஷயம் யாருமே சொல்ல மாட்டாங்க என்னை தவிர. இது வரைக்கும் யூடியூப்பில் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு லேட்டாக ஏறும், ஒரு சில பேர்த்துக்கு டக்குன்னு ஏறும். அதனால் உங்கள் பேங்க் பேலன்ஸை வந்து பேலன்ஸாக வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரம் வந்து ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது என்ன விஷயம்னா, இன்றைக்கி எல்லாத்துக்குமே யூடியூப்பில் சம்பளம் ஏறுற நேரத்தில் காலையில் ஒரு மெயில் ஐடி வந்துச்சு. எனக்கு மெயில் வந்துச்சு. ஒரு என்ன மெயில்னா, அதாவது ஒரே நிமிஷம், எனக்கே தெரியல என்ன மெயில்.
Next.
Official தம்பி அப்படியே ஓட்டணும் தம்பி, பிரச்சனை இல்லை. நீ ஜாலியாக சேட்டிங் பண்ணு. யார் அந்த பிள்ளைதானா? ம் யார் யார்?
தெரியாத முகம்.
தோழியா இது காதலியா இது யாரடி பெண்ணே?
Copyright விழுந்துருச்சு.
ஓகே ஓகே. இப்போ வந்து காலையில் எனக்கு ஒரு பதினொரு மணிக்கு எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு. அந்த மெயிலில் வந்து ஒரு பெரிய ஷாக்கிங், சிக்காவுடைய வப்பாட்டி எல்லாம் வந்து வரிசையை நில்லுங்கடி காரி துப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுமி அவங்க வந்து ஒரு லைவ் போட்டிருந்தாங்க.
வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி.
எத்தனை மணிக்கு போட்டாங்கன்னு தெரியலை. பட் அவங்க போட்ட லைவுக்கு வந்து அது வந்து பாலிசி, அதாவது யூடியூப் பாலிசியை வந்து மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதை ரீசால்வ் ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இதனால என்னாச்சு, அவங்க வந்து இனிமேல் வந்து அவங்க வீடியோ போட முடியாது. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு அதையும் சொல்லிடுறேன். இவங்க பேசின வயலன்ஸ் கண்டென்ட்டு. இப்போ சுமி சேனலுக்கு வந்து காலையில் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு சொல்லி ஒரு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு வந்து எல்லோ கார்டு கொடுத்துருக்காங்க. எது எதுக்குன்னா, இவங்க அதிகமான ஒரு ஆக்ரோஷத்தோட பேசினதுக்காகவும் அதிகமாக பேட் வேர்ட்ஸ் பேசினதுக்காகவும் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ரைக்கு வந்து அவங்க போகிறதுக்கு செவன்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும். இந்த ஸ்ட்ரைக் வந்து நம்ம அவங்களோட பேசுகிறதுக்கு, அதாவது யூடியூப் டீம்கிட்ட பேசி இதை சரி பண்ணுறதுக்கே செவன்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும். இது போக அவங்களுக்கு லைவ் வர்றதுக்கு ஒன் வீக் ஆகும். அதனால் அவங்க லைவ் போட முடியாது. சம்டைம் வீடியோவுமே நம்ம போடுறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்ககிட்ட நம்ம காலை ரெக்வஸ்ட்டாக கேட்டோம், உங்களுக்கு வந்து ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க, என்ன காரணத்துக்காக இப்படி அசிங்க அசிங்கமாக பேசுகிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தம்பி எனக்கு வந்து யூடியூப் சேனலு, அதில் வர இன்கம் எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு வந்து என்னை நம்பியிருக்க தங்கைகள் அவங்க தான் முக்கியம். ஆனால் அவங்கள ஒருத்தவங்க தப்பாக பேசும்போது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. நீங்கள் எப்படி அதை நம்பலையோ அதே மாதிரி நானும் நம்பலை. அதுக்கப்புறம் இவ்வளோ கோபமாகறதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் சிக்கா அவர்கள் தான். அவர் தான் என்னை வந்து தரக்குறைவாக பேசுகிறாரு, அசிங்கப்படுத்துகிறாரு. கட்டப்பை கருப்பியை கூட ஒரு வகையில் விட்டுலாம். அவங்க சொன்ன வார்த்தைகளை அப்படியே சொல்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா இது இதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்க அவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து வீடியோ போட்டு அவங்களுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கான காரணம், அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. நல்ல ஒரு யூடியூப் சேனல் அது, நல்ல க்ரோத்திங் யூடியூப் சேனல், நல்ல ஒரு மாதம் மாதம் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் எடுக்கிற யூடியூப் சேனல் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. அவங்களால வீடியோ போட முடியாது, லைவும் வர முடியாது. இதனால வந்து யாருக்கு பாதிப்புனா அவங்களுக்கு தான் நிச்சயமாக பாதிப்பு. இந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால பொறுக்க முடியல. சண்டை இவங்க ஒரிஜினலாக போடுறாங்க, ஒரிஜினலாக வந்து அவங்க மிங்கிள் ஆகிக்கிறாங்க, ஒரிஜினலாக சண்டை போடுறாங்க.
இதெல்லாம் வந்து யார் முழுக்க முழுக்க காரணம், இந்த யூடியூப் சேனல் போனதுக்கான முழுக்க முழுக்க காரணம் சுமி அவங்க தான். அவங்க
வினோதமான மனிதர்கள்.
வந்து திரும்பி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி திரும்பி ஆக்டிவேட் பண்ணி திரும்பி அவங்க லைவ் வாங்கி கொடுத்து திரும்பி சூப்பர் சாட் வாங்கி கொடுத்து திரும்பி அவங்க அசிங்கமாக பேசி திரும்பி அவங்க சேனல் போகும். ரிப்பீட்டு, இது இப்படி தான் போயிட்டே இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யூடியூப் சேனலை பொறுத்தளவுக்கு நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, தங்க முட்டுற வாத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வாத்துன்றது யூடியூப் சேனல். ஓகேங்களா? நம்மளுக்கு வருது பார்த்தீங்களா முட்டை, தங்க முட்டை, அது வந்து நம்மளுக்கு வர இன்கம். ஓகேங்களா? நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களும் என்டர்டெயின்மெண்டான விஷயங்களும் மக்களுக்கு பிடிச்ச விஷயங்களும் தேவையான விஷயங்களும் நம்ம இரையாக கொடுக்குறோமோ அந்த வாத்துக்கு, அந்த வாத்தை அதை சாப்பிட்டுட்டு எனர்ஜியாக நம்மளுக்கு அழகான முட்டை மாதம் மாதம் சேலரி கொடுக்கும். நீங்கள் ரொம்ப கவர்ச்சியாகவும் அசிங்கமாகவும் தேவையில்லாத கண்டென்ட்டாகவும் கவர்ச்சியாகவும் போட்டு நீங்கள் அதை உணவாக கொடுத்தீங்கன்னா அந்த கோழி செத்துரும், உங்களுக்கு முட்டை வராது. ஓகேங்களா? இதுதான் சிறப்பான சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எக்ஸாம்பிள் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க.
என்னப்பா இந்த பையன் லூஸ் மாதிரி பேசுறான்?
டேய் ஏன்டா?
அதனால் இதோட இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து சுமி அபிஷியல் மீடியாவில் வந்து லைவோ வீடியோவோ எதுவுமே வராது. உங்களுடைய கமாண்ட்டை நீங்கள் தெரிவிக்கணும்னா என்னோடய கமாண்டில் தெரிவிக்கலாம். சம்டைம் அவங்க வந்து இல்லைப்பா அந்த பதினஞ்சு நாள் என்னோடய தங்கைகள்கிட்ட நான் பேசாமல் இருக்க முடியாது, எனக்கு ஒரு சேனல் ஆரம்பித்து கொடுங்கனாலும் நான் செய்து கொடுக்க தயாராக தான் இருக்கேன். யாருக்காக இருந்தாலும் உதவி பண்ணுற பண்பானும் சி யாருக்காக இருந்தாலும் உதவி பண்ணுற பண்பும் தன்மையும் வந்து எனக்கு கூடவே பிறந்தது. இது வந்து மக்களாகிய நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து கூடிய சீக்கிரம் புது சேனலில் வரலாம், இல்லை வராமலும் போகலாம். அவங்களுக்குள்ள நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அதை சரி பண்ணிட்டு கூட அவங்க சேனலை ஓப்பன் பண்ணலாம். இல்லை இந்த இந்த சேனலை கூட செவன்டி எயிட் ஹவர்ஸில் வந்து நான் கிளியர் பண்ணி தரலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் யாருமே வந்து அந்த வாத்தை பத்திரமா பார்த்துங்க. வாத்துக்கு அழகான ஒரு சூப்பரான உணவை வந்து நீங்கள் கொடுங்க. ரொம்ப கேவலமான உணவை கொடுத்து அந்த வாத்தை கொன்றாதீங்க, அது உங்களுக்கு தான் லாஸ். இதோட திரும்ப செய்தியை முடிவு முடிவு செய்கிறேன். மீண்டும் காலை செய்திகள் நாளை எட்டு மணிக்கு அப்படின்ற மாதிரி காலையில் எட்டு மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அவங்களுக்கு சேனல் எப்படி இதை எப்படி கிளியர் பண்ணுறது, எதனால அதிகபட்சம் இந்த மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து எதனால் வருது அப்படின்றத தெளிவான வீடியோ உங்களுக்கு போடுறேன். அநேகமாக இன்றைக்கி எட்டு மணிக்கு நான் லைவ் வந்தாலும் வருவேன், இல்லைன்னா ஒம்பது மணிக்கு வருவேன். நீங்கள் உங்களோட கமாண்டை வந்து எனக்கு தெரிவிக்கலாம். ஓகேவா? Thank you so much. Okay, thank you so much. மீண்டும் இணைப்புக்கு வருகிறேன். உங்களோட சேனல்ஸ் நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து எனக்கு இம்மிடியட்டாக வந்து இந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் சிஸ்டத்துலாம் உட்காந்துருப்பேன், உடனே உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஓகேங்களா? வேறு என்ன மிஸ் பண்ணிட்டேன்? அப்புறம் வந்து நிறையா பேர் கண்டென்ட் வீடியோ நிறைய பேர் போடுறாங்க. இன்னமும் நிறைய பேர் போட்டு நிறைய பேர் யூடியூப் இன்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் எல்லா வீடியோக்களுக்கும் வியூஸ் போகிறது கிடையாது. எல்லா பேரும் யூடியூப்பில் சம்பாதிக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட பேர் தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்க அந்த யூடியூப் சேனலை தக்க வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அவ்வளோதான் சொல்லுவேன். Thank you so much. Bye, see you. நாளை மீண்டும் சந்திப்போம்.
அட போங்கடா.